இதுவரை நம்மை நடத்தி வந்த Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக உபாகமம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பாழான நிலத்திலும் ஊழையிடத்தில் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார். அதே 12ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார். யாக்கோபை குறித்து இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு தன்னுடைய பெற்றோர்களை விட்டு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவின் நிமித்தமாக ஏற்பட்ட பாதிப்பு, அதாவது ஏசா தன்னுடைய சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போட ஆயத்தமான உடனே பெற்றோர்களே கூப்பிட்டு, அப்பா நீ இங்கிருந்து மாமா வீட்டுக்கு போயிரு, தூரம் அங்க போயிட்டேன்னா தப்பி விடலாம், அல்லது உன் அண்ணன் உன்னை கொன்று போட்டு விடுவான்னு சொல்லும் பொழுது புறப்பட்டு போகிற வழி கடினமான பாதை, என்ன நடக்கும் அப்படின்லாம் தெரியாது. இரவாகும் பொழுது கூட ஒரு கல்லை தலைக்கு வைத்து விட்டு காட்டில தூங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படி பலவிதமான பாதைகளை கடந்து சென்று மாமா வீட்டுல போய் அங்கு வேலை செய்து வருடங்கள் கடந்து திரும்பி வரும் பொழுது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறான். நான் வெறுங்கையாய் போனேன், இப்படி திரும்பி வரும்பொழுது பரிவாரங்களை கர்த்தர் கொடுத்திருக்கீங்க, ஆசீர்வதித்திருக்கிறீங்க. அதோடு மட்டுமல்லாமல் ஆண்டவரே சொல்லுகிறார், நான் ஒருவரே அவனை நடத்தினேன். அந்த தேவன் தான் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வருடத்தின் கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ஜனவரி மாதம் முதல் இம்மட்டும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரை கர்த்தர் நம்மை நடத்தினாரே, கைவிடலே. எத்தனை நாட்கள் எத்தனை சூழ்நிலை நம்ம சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறோம். அடுத்து என்ன செய்வதுன்றே தெரியல, என்ன முடிவு எடுப்பதுன்றே தெரியல. சில நேரம் அப்படியே திகைத்து போய் மலைத்து போய் நின்ன நாள்லாம் அவ்வளவுதான், நீ முடிஞ்சிருச்சு, இல்ல வழி இல்லைன்னு சொன்ன இடத்துல கூட வழியை உண்டாக்கி நடத்தினார. அதற்கு இன்னைக்கு நன்றி சொல்ல ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. உட்கார்ந்து அதை யோசித்து பாருங்க. ஆனா நம்ம அந்த சூழ்நிலையில அப்படியே மறந்துடுவோம். எப்படி செய்த ஆண்டவரே ஆண்டவர் வழி காண்பிப்பாரு. அது செஞ்சு முடிச்ச உடனே, அது நடந்த உடனே நம்ம அப்படியே மறந்து விடுவோம். இல்லை, இந்த நாள்ல நினைவு கூர்ந்து நீ நடத்தின எல்லா பாதைகளுக்காக நன்றி என்று சொல்லுங்க. ஏனென்றால் தொடர்ந்து அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். அதை செய்யும் பொழுது அவர் அற்புதமாய் வரப்போகிற நாட்களும் நமக்கு நடத்துவார். ஏசாயா 58:11 சொல்கிறது, கர்த்தர் நித்தமும் நடத்துவாராம். ஒரு மனிதன் ஒரு மனிதனை குறித்த காலங்கள் தான், குறித்த காரியத்தில் தான் நடத்த முடியும். எல்லாவற்றிலும் எல்லா நேரத்திலும் நேர்வழியில் நடத்த முடியாது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல, நித்தமும் நடத்துவாராம். எதுவரை நடத்துவார்? வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 48:14 இந்த தேவன், இதுவரை நடத்தின தேவன் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்முடைய தேவனா இருப்பாராம். மரண பரியந்த கடைசி வரை நடத்துவாராம். யோசித்து பாருங்கள், இவ்வளவு வல்லமையான மகிமையான தேவனை நாம் பெற்றிருக்கிறோம். ஏன் சோர்ந்து போக வேண்டும்? எல்லா சூழ்நிலையும் என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படி இதை நடத்துறதுன்னு தெரியலன்னு புலம்புறீங்களா? மலையை போன்ற ஒரு பர்வதத்தை போன்ற பிரச்சனை முன்னாடி நிக்குதா? இதுவரை எங்களை நடத்தின எங்கள் ஆண்டவர் இனியும் நடத்துவார். குடும்பத்தின் காரியங்களா இருக்கலாம், பண தேவைகளா இருக்கலாம், பிள்ளையின் திருமணமாக இருக்கலாம், வீடு கட்டுகிற காரியங்களா இருக்கலாம். நீ கையை பிசைஞ்சிட்டு இருக்கிறீங்களா? இந்த வருஷம் ஆண்டவர் நடத்தினதை ஆரம்பிச்சாரே, இதுவரை கொண்டு வந்தாரே, இனி ஏன் நடத்த மாட்டார்? சொல்லி பாருங்க. கர்த்தர் காரியங்களை நடத்துவது உங்கள் கண்கள் காணும். அதை நீங்க பாப்பீங்க.
ஒரு அருமையான தகப்பன், 4 பிள்ளைகள். சிறு பிள்ளைகளா இருக்கும்போதே மனைவி மரித்து போய்விடுகிறார்கள். இவருக்கு ஒரே துக்கம், இனி இந்த உலகத்துல வாழ முடியுமா, இந்த பிள்ளைகளை என்ன பண்றது இப்படின்னு சொல்லி அங்கலாய்த்து அழுகிறார். ஆனாலும் ஆண்டவர் அவனை திடப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். அவர் சொல்லுகிறார், இந்த பிள்ளைகளுக்காவது வாழ வேண்டும் என்று சொல்லி நான் முயற்சி எடுத்தேன். நான் செய்வது ஒரு சிறு பிசினஸ் தான். ஆனாலும் ஆண்டவர் என்னை கைவிடல. இந்த பிள்ளைகளை படிக்க வச்சேன், என்னால் முடிஞ்ச வேலையை செய்து கொடுத்து பிள்ளைகளை பராமரிச்சேன். இன்னைக்கு என் பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் திருமணம் பண்ணி கொடுத்து அவங்க வாழ்ந்திருக்க அந்த பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பார்த்து இன்னைக்கு நான் திரும்பி பார்க்கிறேன். திரும்பி பார்க்கும்போது இதுவரை கர்த்தர் என்னை அற்புதமாய் நடத்தினார் என்று சொல்ல முடிகிறதுன்னு சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். இன்னைக்கு நீங்களும் ஏன் திரும்பி பார்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடாது, நன்றி சொல்லக்கூடாது? அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எவ்வளவோ நெருக்கமான சூழ்நிலையில நடத்தினாரே, தாண்டி வர உதவி செய்தாரே. இன்னைக்கு நன்றி சொல்லுவோமா? ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை நித்தமும் நடத்துகிற தேவனா இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். அநேக நேரத்துல நாங்கள் கண்ணீர் விடுகிறோம், அநேக நேரத்துல இருளா மாறி விடுகிறது, வழி தெரியாமல் நாங்கள் புலம்புகிறோம், நீ வழியை உண்டாக்குறீர். சில நேரம் வழி தப்பி போனாலும் கூட திரும்பவும் நேர்வழிக்கு எங்களை கொண்டு வந்து நடத்துறீரப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் ஒருவேளை அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் இருப்பார்கள் என்று சொன்னால், அடுத்து யார் எங்களை நடத்துவா, எங்களை கைட் பண்ண யாருமே இல்லைன்னு சொல்லி அங்கலாய்க்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய வலது கரத்தை பிடிச்சு தைரியம் கொடுத்து நடத்தும்படியா நான் ஜெபிக்கிறேன். அந்த கிருபை உண்டாகட்டும். இந்த நாளில் நாங்கள் தொடர்ந்து நீ நடத்தி வந்த பாதைகளை நினைத்து, கடந்து வந்த பாதைகளை நினைத்து கண்ணீரோடு நன்றி சொல்ல உதவி செய்யுங்க. நீதியின் பாதையில தினம் எங்களை நடத்துகிற தேவனாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கடந்து வந்த பாதைகள் கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். கர்த்தர் நடத்தினதை நினைச்சு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து அவர் நடத்துவதை நாம் அனுபவிப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.